ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம நம்ம சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமியானது பன்னிரெண்டாம் தேதி நடக்க இருக்குது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு நிறைய விதமான சிறப்பான விஷயங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த விஷயங்கள் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நிறைய இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் புதன் பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் உங்களுடைய ராசி அதிபதியை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விதமான மாற்றத்தை அவர் கூடிய விரைவில் நிகழ்த்தி கொடுப்பாருங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த மிதுன ராசி சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் அழகாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. வாயு ராசி சேர்ந்தவங்களாக அவங்க இருப்பாங்க. புதனுக்கு சொந்த வீடு இது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த ராசியில் மிருகசிரிஷத்தின் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களும் அடங்கியிருக்கு. மேலும் இந்த ராசியில பிறந்தவங்க எப்பொழுதுமே சிந்தனை பிரியர்களாக இருப்பாங்க. எளிதில் ஒரு தீர்மானத்திற்கு கொண்டு வர விடலாம். மேலும் இந்த ராசிக்காரங்க எப்பொழுதுமே இரண்டு பணிகளை கவனிப்பாங்களாம். சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப தங்களை சுலபமாக மாற்றி கொண்டு விடுவாங்க. சிந்தனை செய்யும் பழக்கம் உள்ளதால் எதையும் தீர்க்கமாக ஆலோசிப்பாங்க. அடிக்கடி மாற்றத்தையும் புது புது பழக்கங்களையும் விரும்பினாலும் கூட மிகவும் நம்பிக்கைக்கு உகந்தவர்கள், சமயத்தில் கை கொடுக்கக்கூடியவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. எடுத்த வேலையை அரைகுறையாக விட்டு செல்வதில் இவர்களுக்கு ஒரு அலாதிய குஷி இருக்கும். ஒரு வேலையை தொடங்க செய்வார்கள், அதை அப்படியே விட்டுவிட்டு அடுத்த வேலைக்கு கவனிக்க போயிடுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அந்த வேலையும் சீக்கிரமாக முடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பிறருடன் சேர்ந்து பணியாற்றினால் இவர்களின் அறிவாற்றல் தெற்றென பிரகாசிக்கும். தாங்கள் சொன்னதை சரியென்று சாதிக்கும் மனப்பான்மையும் ஓரளவு தாராள குணமும் பெற்றிருப்பாங்க. முற்போக்கு சிந்தனை இருந்தாலுமே பழமையை விட்டுவிடவும் தயங்குவாங்க.
மேலும் இவர்களின் செய்கை, பேச்சு எல்லாவற்றிலுமே ஒரு இரட்டை வேஷம் போல தெரியும். நெருங்கி பல நாட்கள் பழகினாலுமே இவர்களை பிறரால் புரிந்து கொள்ள முடியாது. பல தொழில்களை இழுத்து போட்டுக்கொண்டு திண்டாடுவாங்க. ஆனாலுமே வெளியில மன போராட்டத்தை காட்டிக்கொள்ள மாட்டாங்க. இவர்களால் அதிக துயரத்தையோ பரபரப்பையோ தாங்கவே முடியாது. ஆனாலும் இவர்களின் போக்கிலேயே விட்டுவிட்டால் அபாரமாக உழைப்பாங்க, முன்னுக்கும் வந்துருவாங்க. இவங்க பிரகாசிக்க ஒன்றுக்கென்று சம்பந்தப்பட்ட இல்லாத இரண்டு தொழில் வேண்டும். பிறர் சொல்வதை கேட்டு செய்வதை விட தங்களே சிந்தித்து செய்வதால் சிறப்பாக செய்து முடிப்பாங்க. மேலும் இவர்கள் சிறந்த தூக்க பிரியர்கள். மிதுன ராசியினர் சொந்தக்காரகனாக இருக்கக்கூடிய புதன் அப்படிங்கிறனால இவர் சிறந்த கல்விமானாகவோ பத்திரிகை ஆசிரியராகவோ, சுக்கிரனும் புதனும் நன்கு அமைந்திருப்பதால சினிமா போன்ற கலைத்துறைகளிலும் கூட தலை சிறந்தவராக விளங்குவாங்க. புத்தகங்களை வேகமாக படிப்பாங்க. பேச்சில் கண்ணியமும் நியாயமும் வெளிப்படும். ஒரு நிறுவனத்தில் நுழைந்தாங்க அப்படின்னா குறுகிய காலத்தில் உயர் பதவிக்கு வந்து விடுவாங்களாம். சிறந்த புகைப்பட கலைஞர்கள் மிதுன ராசி அன்பர்களாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சொத்தையும் செல்வத்தையும் இந்த ராசிக்காரர்கள் எளிதில் சேர்த்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் மிதுன ராசிக்காரங்க யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் புதன் நீச்சம் பெற்று உச்சம் பெற்று சுக்கிரனோடு இணைந்து நீச்சபங்க ராஜயோக அமைப்பை உருவாக்குறாரு. எனவே இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா முற்பாதியை காட்டிலும் பிற்பாதி அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. மேலும் மாத தொடக்கத்தில் விரயங்கள் ஏற்பட்டாலுமே பிறகு வருமானம் வந்து கொண்டே இருக்கும். தொழில் வளர்ச்சியில் மாற்ற இனத்தவரின் பங்கு அதிகரிக்கும். மங்கள நிகழ்ச்சிகள் மனதில் மற்றும் மனையில் நடைபெற வழி பிறக்கும். ஆகாரத்தில் கட்டுப்பட்டு செலுத்திய ஆரோக்கியத்தை சீராக வைத்துக் கொள்வது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் சித்திரை முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை குரு சுக்கிர பரிவர்த்தனை இருக்குது. மேலும் இதனால் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், களத்திர ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான், இவை இரண்டின் பரிவர்த்தனை காலத்தில் நல்ல பலன்கள் நிறையவே உங்களுக்கு நடக்கும். குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளின் கல்யாண கனவு நனவாகும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் நிச்சயமாக கிடைக்கும். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பதவி உயர்வு இப்பொழுது கிடைத்து மகிழ்ச்சி அடைவீங்க. தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணைந்து பொருளாதார நிலையை உயர்த்தி கொடுக்க ஒரு வழி கொடுப்பாரு.
அது மட்டும் இல்லாமல் கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாங்க. இதனால் உங்களுடைய ராசிக்கு மூன்றில் சஞ்சரிக்கும் கேதுவால் முன்னேற்ற பாதையில் சில சறுக்கல்கள் வரக்கூடும். அண்ணன் தம்பிக்குள்ள கருத்து வேறுபாடுகளும் வரக்கூடும். அதனால் பார்த்து கவனமாயிருங்க. அதே போல் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் பழிக்கு ஆளாக நேரிடும். மேலும் ராகுவின் சஞ்சலத்தால் பொன் பொருள் சேர்க்கை கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் பிறக்கும். தொழில் கூட்டாளிகள் உங்களை விட்டு விலகினாலும் கூட புதியவர்கள் வந்து இணைவாங்க. மேலும் அவர்கள் மூலியமாக உங்களுக்கு விடப்பட்டிருந்த அதாவது லாபங்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் சர்வ கிரகங்களுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலமாக தன வரவை கண்டிப்பாக உங்களால் பெருக்கிக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மேசராசிக்கு புதன் வரப்போகிறாரு. மேலும் அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்திற்கு வரும்போது இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு லாபகரமான காலகட்டமாக கண்டிப்பாக இருக்குங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கணிசமான வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான தொகை கையில் வந்து புரளும். பிள்ளைகளின் மேற்படிப்பு சம்பந்தமாக நீங்கள் என்னென்ன விதமான முயற்சிகளெல்லாம் மேற்கொள்கிறீங்களோ அதில் வெற்றி அப்படிங்கிறது மட்டும்தான் கிடைக்கும். வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களில் இருந்து சிலருக்கு அழைப்புகளும் வரக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு மிதுன ராசிக்கு குரு பகவான் வரப்போகிறாரு. இதனால் என்ன விதமான மாற்றம் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக அவரது பார்வை பதியும் இடங்கள் எல்லாம் புனிதமடையுது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகள் எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்குங்க. பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக குறைந்து நல்ல முடிவுக்கு வரும். உங்களுக்கோ அல்லது உங்கள் உடன் பிறப்புகளுக்கோ வரன் வந்து முடிக்காமல் இருந்தால் இப்பொழுது முடிவாகி மகிழ்ச்சியை கொடுக்கும். பூர்வீக சொத்துக்களில் பங்கிட்டு கொள்வதில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க போகுதுங்க. மேலும் தொழிலில் வெற்றி நடை போடும். பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய தகவல்கள் அதிகமாக கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றம் இனிமை தரக்கூடிய விதமாக அமையுங்க. மேலும் கலைஞர்களுக்கு புகழ் கூடும். மாணவர்களுக்கு நினைவாற்றல் பளிச்சிடும். பெண்களுக்கு சேமிப்பு உயரும். பயணம் கூட பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் நடக்குது. இதனால் என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது, மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்.
இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் புதன் பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் உங்களுடைய ராசி அதிபதியை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினச்சிங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.